அனைவருக்கும் வணக்கம். T N U S R B grade two constable Tamil தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம் கொடுத்துருக்கோம். இந்த தேர்வு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. அதில் பார்ட் ஏ, பார்ட் பி, அதாவது பகுதி ஒன்று, பகுதி இரண்டுன்னு ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. பகுதி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ், மொத்தம் எண்பது கேள்விகள். பார்ட் டூ பகுதி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்ஸு, மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் சேர்ந்து எழுபது கொஸ்டின்ஸு. இதில் பார்ட் ஏல ரொம்ப எளிமையாக எப்படி பாஸ் பண்ணுறதுன்னு அப்படின்றத ஒரு ஹிண்ட்டுக்காக உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். தமிழ் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த பார்ட் ஏ இருக்குல்ல, அதில் எண்பது வினாக்கள் இருக்கும். ஒரு கேள்விக்கு ஒரு வினா, ஒரு வினாக்கு ஒரு மதிப்பெண். அப்போ எண்பது கேள்விக்கு எண்பது வினாக்கள். புரியுதுங்களா? இந்த எண்பது வினாக்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் நியூ புக்கு, ஓல்டு புக்கிலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். அப்போ ஒரு வினாக்கு ஒரு மதிப்பெண் வீதம் எண்பது வினாக்களுக்கு எண்பது மதிப்பெண். ஆனால் நீங்கள் அதில் நாற்பது பர்சன்டேஜ் வாங்கினா போதும். அதாவது எண்பது கொஸ்டின்ஸில் நாற்பது பர்சன்டேஜ், அதாவது என்னென்னா என்னங்க முப்பத்தி ரெண்டு. அப்போ முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கினாலே அந்த தமிழ் நியமன தேர்வில் நீங்கள் பாஸு, தமிழ் தகுதி தேர்வில். அதைத்தான் இங்கே நம்ம டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். எண்பது வினாக்கள் எண்பது மதிப்பெண்கள், ஒரு வினாக்கு ஒரு மதிப்பெண் வீதம். குறைந்தபட்சம் நீங்கள் எவ்வளோ அந்த எண்பது கொஸ்டின்ஸில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ். அப்போ எண்பது இன்ட்டு நாற்பது பை நூறு அடிச்சிருக்கிறீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மார்க்கை நீங்கள் மினிமம் வாங்கணும். சரி சார், டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது நிமிடங்கள் நமக்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ நிமிடங்கள்? எண்பது நிமிடங்கள் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த எண்பது கொஸ்டின்ஸில் நம்ம ஃபுல் பண்ணணும். புரியுதுங்களா? தெளிவாக சொல்லிட்டேன். எண்பது நிமிடங்கள்ன்றத ஒன் ஹவர் டுவெண்ட்டி நிமிட்ஸாக மாற்றிக்கோங்க. குறைந்தபட்சம் இதில் பாஸ் பண்ணணும்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ். அப்போ எண்பது கொஸ்டின்ஸில் நாற்பது மதி நாற்பது சதவீதம் என்பது முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் அல்லது முப்பத்தி ரெண்டு வினாக்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண் வீதம். சரி சார், இதுக்கான பாடத்திட்டம் என்ன? நம்மளால் இப்போ இருந்து படித்தா கூட பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வில் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் பாஸ் பண்ணிடலாம். அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னா, பாடத்திட்டம் என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பு புக்கு இருக்குது பாருங்கள். ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மட்டும் நீங்கள் தெளிவாக படித்தா போதும். அந்த முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு சரியாக மதிப்பளிச்சிடலாம். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், இது எடுத்துக்காட்டுக்கு தான். இப்போ டென்த்துலேருந்து ஒரு பதினாறு கேள்வி கேட்குறாங்க, நைன்த்துலேருந்து ஒரு பதினாறு கேள்விகள் கேட்குறாங்கன்னா அப்போ அதை ரெண்டையும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணாலே முப்பத்தி ரெண்டு கேள்விகள் வந்துடும். புரியுதுங்களா? அதுக்காக தான் இந்த ஷார்ட் நோட்ஸை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்போ இதில் என்ன சிலபஸ் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இலக்கணம், இலக்கியம், மொழித்திறன், பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், தமிழ் அறிஞர்கள் மற்றும் தொண்டுகள். இதான் இதுக்கான சிலபஸ்ஸு. எதுக்கான சிலபஸ்ஸு? இந்த எண்பது மார்க்குக்கு. எவ்வளோ மணி நேரம்? எண்பது நிமிடம். எவ்வளோ மார்க்கு? ஒரு கேள்விக்கு ஒரு மார்க்கு. அப்போ நம்ம எவ்வளோ வாங்கணும்? மினிமம் முப்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ரைட் வாங்கணும். இதுதான் டார்கெட்டு. ரொம்ப சிம்பிள். அப்போ இந்த பத்தாம் வகுப்பு தரன் கொடுத்ததுனால நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இன்னையிலிருந்து ரெண்டு மூணு நாளைக்கு நைன்த்து டென்த்தை மட்டும் நீங்கள் தெளிவாக படித்தாலே போதும், ஈஸியாக மிக எளிமையாக பாஸ் பண்ணிடலாம். பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கணம், இலக்கியம், தமிழ் தொண்டு மற்றும் அறிஞர்கள். என்ன சார் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் ரொம்ப ஈஸி தான். தமிழ் பத்தாம் வகுப்பில் முதல் பாடத்தை திருப்பினாலே அன்னை மொழி வரும். அன்னை மொழியில் ரொம்ப எளிமையான கேள்விகள் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சொல்வளம் ஒரு பாடம் இருக்கும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மித்தபடி எல்லாமே ஈஸி தான். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார் இப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் பக்கத்தில் தான் இருக்குது பத்தாம் வகுப்பில். ஆப்ஷன் திருவிக்கா, சச்சிதானந்தன், பாரதியார், பாரதிதாசன், தனிநாயக அடிகள் அப்படின்னு வைக்கிறாங்கன்னா ஆன்சர் என்னது? சச்சிதானந்தன். அப்போ இது எந்த புத்தகத்தில் இருக்குது? பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. இப்படி தான் தமிழ் அறிஞர்கள் தொடர்பாக கேள்விகள் வரும். இதை மட்டும் கேட்பாங்களா அப்படின்னா இதுக்கு அடுத்ததான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்தெந்த புக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொ பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு இது ரெண்டும் நீங்கள் தெளிவாக படித்தாலே போதும். நைன்த்து மற்றும் டென்த்து இதில் இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சியை படிச்சுக்கோங்க. அதாவது புக் பேக் கொஸ்டின்ஸை படிச்சுக்கோங்க. பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், கட்டங்கட்டி பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வீரமா முனிவர் சொல்கிறேன் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் வீரமா முனிவர், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இதெல்லாம் இருக்கும் நைன்த்து அண்ட் டென்த்தில். அப்போ இவங்கெல்லாம் தமிழ் அறிஞர் தான். அப்போ இவங்க என்ன தொண்டு செஞ்சுருக்காங்கன்னா அந்த புத்தகத்தில் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி வீடியோ நம்ம சேனல்லையும் இருக்குது. நீங்கள் எந்த யூடியூப் சேனலில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ வீரமா முனிவர், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் இயற்றிய குமரகுருபரர், செய்குதம்பி பாவலர், பாரதியார், பாரதிதாசன், இது மட்டும் இல்லாமல் நைன்த்து புத்தகத்தில் இருக்கும் சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது எல்லாமே டீட்டெயில்டாக நைன்த்து டென்த்து புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. சரி சார், இதெல்லாம் நீங்கள் தமிழ் தொண்டு மற்றும் அறிஞருக்கு சொல்கிறீங்க, இதே இது இலக்கணம் கேட்டாங்கன்னா என்ன செய்வீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பத்தாம் வகுப்பு வந்து பாடத்தரத்தில் பத்தாவது நியூ பாடப்புத்தகத்தில் பக்க நம்பர் நூற்றி பதினேழுல இருக்கும் வினா விடை பொருள்கோள் அப்படின்னு. இதை மட்டும் நீங்கள் தெளிவாக படிங்க. வினா விடை பொருள்கோள். வினா எத்தனை? ஆறு. விடை எத்தனை? எட்டு. பொருள்கோள் எத்தனை? எட்டு. தொகை எத்தனை? ஆறு. தொகா எத்தனை? ஒன்பது. இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின்ஸ் தான் அவங்க கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புக் பேக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவை விரிவு செய், கலைச்சொல் அறிவும்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கேட்பாங்க. கலைச்சொல் அறிவும் கண்டிப்பாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கேள்வி, தமிழர் நிகழ்கலைகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும் பத்தாம் வகுப்பில். நாடகக்கலையை மீட்பதே தமது குறிக்கோளாய் கொண்டவர் யார் அப்படின்னா நா முத்துச்சாமி. இந்த கேள்வி கூட கேட்கலாம். இந்த கேள்விக்கு பதிலாக என்ன கேள்வி வரும்னா கலை ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யார்? நா முத்துச்சாமி. கூத்துப்பட்டறை என்னும் இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? நா முத்துச்சாமி. இப்படின்னு கூட கேள்விகள் வரலாம். கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக கருதப்படுவது எது? மயிலாட்டம். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை இயற்றுவது யார்? குமரகுருபரர். ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்று பாடியவர் யார்? பாரதியார். கம்பராமாயணம் அடுத்திருக்கும். கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? ஆறு. தேன்மலை என்னும் நூல் யாரோடது? சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் நூலை எழுதியவர் யார்? திருநாவுக்கரசு. காத்தா திருநாவுக்கரசு. இதெல்லாம் புக் பேக்கு பின்னாடி இருக்கும், அறிவை விரிவு செய்யல இருக்கும் டென்த்தில். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எப்படி வரும் கேள்வி அப்படின்னா, நிலமும் பொழுதும், அதாவது முதல் பொருள் இருக்குல்ல, அதிலலாம் கேள்விகள் வரும். புறத்திணைகள்லேருந்து கேள்விகள் வரலாம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக டெப்த்தாக போனோம் அப்படின்னா மங்கையராய் பிறப்பதற்கே அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேருக்கு நீர், ராஜம் கிருஷ்ணம் அவங்களோட பற்றி அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்கும், அதுவும் கேட்பாங்க. வேருக்கு நீர் என்ற நூல் யாருடையதுன்னா ராஜம் கிருஷ்ணம். இது சாகிதமி விருது பெற்றது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வஉசி பற்றி கேட்பாங்க. மபொசி மாப்போ சிவஞானத்தை பற்றி கேட்பாங்க. அவருக்கு பேர் வச்சது யாருன்னா அதுவும் கேள்வி வரும். சரபையர் முனிவர் தான் அவரை சிவஞானின்னு அழைப்பார். மெய்கீர்த்தின என்னன்னு கேட்பாங்க. அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா காலக்கணிதம், கம் கண்ணதாசனோட காலக்கணிதம் கண்டிப்பாக கேள்வி வரும். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்னு ஒரு லைன் இருக்கும், அதுலேருந்து கேள்விகள் வரும். மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடும் காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம் கேட்கலாம் அதையும். அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா அணி கேட்பாங்க. டென்த்து பாடப்புத்தகத்தில் லாஸ்ட் பக்கம் இருக்கும். தன்மை அணி எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா நாலு. தீவகம் எனும் சொல்லுக்கு பொருள் என்ன? விளக்கு. தமிழில் வெளிவந்த முதல் அகராதி எது? சதுர அகராதி. ஜெயகாந்தனின் சினிமாவுக்கு போன சித்தாள் என்னும் படைப்பு ஒரு குறும்புதினம். இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே பத்தாம் வகுப்புக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப முக்கியமான கேள்விகள், நிறைய கேள்விகள் அதுக்குள்ளே தான் கேட்பாங்க. நைன்த்தில் என்ன கேட்பாங்கன்னா தமிழ் வீடு தூது, மணிமேகலை இருக்கும், சீவக சிந்தாமணி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எப்பயும் போல் எட்டு தொகை பத்து பாட்டு, இது தொடர்பாக நைன்த்து டென்த்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் நீங்கள் படிச்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது. தேம்பாவணியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். தேம்பாவணி தான் வீரமாமுனிவர், அதோட பாட்டோடைய தலைவர் சூசையப்பர். அதுவும் கேள்விகளை வரலாம். கட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா மலேசியா. தனிநாயக அடிகள் தான் அதற்கான ஏற்பாடை செய்வார்.
தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடி எழுதும் ஆற்றல் பெற்றவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ரா இளங்குமரனார். ரொம்ப முக்கியமான கேள்வி, அதுவும் கேட்பாங்க. அமெரிக்காவோட மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்தை ஆண்டுதோறும் நடத்தி வருது, அதையும் கேள்வி கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வ உ சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை நிறுவார், அதுவும் கேள்விகள் வரலாம். கன்னியாகுமரி மாவட்டம் எந்த ஆண்டு தமிழ்நாட்டோட இணைஞ்சதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். இதெல்லாமே டென்த்து புத்தகத்துக்குள்ளே தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, எல்லாமே டென்த்து புத்தகம்தான், தெளிவாக படிச்சுக்கோங்க, கொஷின்ஸ் வரும். மேக்ஸிமம் நைன்த்து டென்த்து புத்தகத்தில் இருக்க புக் பேக் கொஷின்ஸை கூட நீங்கள் ரீகால் பண்ணிட்டு போங்க, அதுவும் கேள்விகள் வரலாம். அடுத்து அறிவை விரிவு செய்யல ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. எப்படி அப்படின்னா, அறமும் அரசியலும் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மு வரதராசனார். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பால அமைஞ்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆசிரியர்பா. வள்ளல் எழுவரின் கொடை பெருமையை பற்றி குறிப்பிடும் நூல் எதுனா சிறுபாணாற்றுப்படை. சேர அரசர்களின் கொடை பதிவாக இருக்கக்கூடிய நூல் எதுனா பதிற்று பத்து. கண்ணதாசனோட எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது அப்படின்னா சேரமான் காதலி. யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆறு. எண்ணங்கள் என்னும் நூலின் ஆசிரியர் எம் எஸ் உதயமூர்த்தி. மெய்கீர்த்திக்கு முன்னோடியாக திகழும் தமிழ் சங்க இலக்கிய பாடல்கள் பதிற்று பத்து. கோட்டையை சுற்றி வரைத்தல் ஒழுங்கை திணை. இந்திய நாட்டின் மிகப்பெரிய விருது எது? இந்திய மாமணி. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். பொருளின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் பெருஞ்சாத்தன், புறநானூறு குறிப்பிடுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் அதுக்குள்ளே இருக்குது. தயவு செய்து எக்ஸாம்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நைன்த்து டென்த்து புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸாவது படிச்சுட்டு போங்க. எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல்லையும் அது தொடர்பாக வீடியோ கொடுத்துருக்கோம். ஏழு ஒன்றுலேருந்து ஏழு பத்து வரை எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.